வணக்கம். என்னுடைய ஸ்டைலில் நெத்திலி மீன் வறுவல் எப்படி செய்யலான்ட்டு வாங்க பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு இந்த மசாலாலாம் சேர்த்து செய்யும்போது. இதுக்கு நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் எடுத்துகிட்டு இதை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நெத்திலி மீன் கூட தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மீனுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மீண்டும் மீண்டும் செஞ்சு சாப்பிடணும் போல் தோணும். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறோம். அதனால் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ நான் மிளகுத்தூள் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி காரத்தை வந்து சேர்த்துக்கங்க. இது கூடவே கொஞ்சம் சோள மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன் அப்படின்ட்டு. இது கூட அரை எலுமிச்சைப்பழ சாறு புழிஞ்சு விட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா விரவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா விரவிட்டு உப்பு காரம் எதுவும் குறையா இருக்குன்னா மறுபடியும் சேர்த்துக்கங்க. நான் கொஞ்சம் மிளகு பொடியும் கொஞ்சம் கறி மசாலா பொடி, கொஞ்சம் அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இந்த நெத்திலி மீன் வறுவல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நான் சேர்த்துருக்கிற மசாலாலாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதோடைய சுவை பிடிச்சி போய் நம்ம மறுபடியும் மறுபடியும் கூட செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்ற மாதிரியான மீன் தான். ஏன்னா இதில் பெரிய முள்ளுலாம் அதிகமாக இருக்காது, சின்ன சின்ன முள் தான் அப்படிங்கிறனால சாப்பிட்றதுக்குமே ஈஸியாக இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். மசாலா எதுவுமே எண்ணெயில் ஒட்டாமல் அப்படி அழகாக மீனோடு ஒட்டிட்டு சூப்பராக பொரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நான் எடுக்கும்போது பாருங்கள் எண்ணெயில் கொஞ்சம் கூட படியலை பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. நீங்களும் இந்த மசாலாலாம் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
எவ்வளோ நல்லா பொரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். உள்ளே வந்து இந்த நெத்திலி மீனில் அந்த மசாலாலாம் நல்லா இறங்கியிருக்கும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் பார்த்திங்களா எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது அப்படின்ட்டு, எதுவுமே அதில் வந்து ச ஒட்டலை பாருங்கள். இப்போ நான் உங்ககிட்ட கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் மெல்லமாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ரசம் சோறோடலாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. வேறு எதுவுமே தேவைப்படாது, அந்த அளவுக்கு சுவை நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.